Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பாரம்பரியமான ஒரு உணவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையில் ரொம்பவே முக்கியமான ஒரு பிரச்சனை மாதவிடாய் பிரச்சனை தான். இர்ரெகுலர் பீரியட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கர்ப்பப்பை பிரச்சனை, மூட்டு வலி, எலும்பு தேய்வு, இது எதுவுமே நமக்கு வராதுங்க. மாதவிடாய் வர காலங்களில் நம்ம இதை சாப்பிட்டு வந்தோன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் இந்த கருப்பட்டியை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு எடுத்தேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது நம்ம டீ போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அதில் பொடி பண்ண கருப்பட்டியை போட்டுட்டு நல்ல சூடான தண்ணியை இதில் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். பார்த்திங்களா, ஆவி வர அளவுக்கு சூடு இருக்கணும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை போட்டுட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறோம். இது 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். அடுத்தது உங்கள் வீட்டில் கருப்பு உளுந்து முழு உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உடச்ச உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுனாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3/4 கப்பு நீங்கள் எடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே பச்சரிசி ஒரு 1/4 அளவு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்கேன்னு. மொத்தமாகவே 1 கப்பு தான், ரொம்ப முங்க முங்க இல்லை, இந்த அளவு இருந்தாலே போதும். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது நல்லா பரப்பி இந்த மாதிரி விட்டுருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் வெந்தயம் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவு தான் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கணும். உடம்பு சூட்டை குறைக்கும், அதே நேரத்தில் மாதவிடாய் டைமில் அடி வயிற்றுல இருக்கிற வலி இருக்காது. இதில் ஒரு துண்டு சுக்கை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். மாதவிடாய் நேரங்களில் வரக்கூடிய முதுகு வலி, அடிவயிறு வலி எதுவுமே நமக்கு இருக்காதுங்க. மாதவிடாய் வந்த அடுத்த நாள் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆகும் உங்களுக்கு. இப்போ இந்த சுக்கையும் நான் தட்டி போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நான் இதை வெயிலில் இப்போ வைக்க போகிறேன். 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த கருப்பட்டி எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுக்க போகிறேன். நல்லா இது கரைஞ்சிருக்கும், இருந்தாலும் நீங்கள் கரண்டியை வச்சு கொஞ்சம் கரைச்சி விட்டிங்கன்னா குட்டி குட்டி துண்டுகள் இருந்தால் கூட அதுவும் நல்லாவே கரைஞ்சிரும். இப்போ இதில் ஏதாவது தூசி கல் ஏதாவது இருந்தால் கூட நம்ம அதை வடிகட்டி எடுத்துடலாம். அப்போ தான் ரொம்ப சுத்தமாக இருக்கும். இப்போ இதை நாம் வடிகட்டிடலாம். பொதுவாகவே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உளுந்தையும் இந்த அரிசியையும் வெந்தயத்தையும் வறுத்து பொடி பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க. என்னோடய சஜஷன் என்னென்னா, இதை வெயிலில் காய வச்சு நல்லா இதை பொடி பண்ணிவிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். அதில் தான் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதை வந்து நம்ம பொடி பண்ணி ஒரு 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். கொஞ்சம் நிறைய அளவுக்கு போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நாம் வந்து இதை மாதம் மாதம் மாதவிடாய் டைமில் செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் கூட அவங்களுக்கும் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. சின்ன குழந்தையிலே இதை அவங்க மாதவிடாய் டைமில் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளும் இதை செஞ்சு கொடுக்கும்போது தான் இந்த பாரம்பரிய உணவு அடுத்தடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும். நான் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களாலேயும் முடியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா இதை பொடி பண்ணிட்டேன். மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா நீங்கள் இதை பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கருப்பட்டி தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணும் போது அந்த அளவுக்கு அந்த கட்டி எல்லாமே உடஞ்சி போகாது. அதனால் நீங்கள் தாராளமாக கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கட்டி எல்லாத்தையும் உடச்சி விட்டு அந்த தண்ணியோடு நல்லா கலக்கிற மாதிரி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அந்த கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே நான் வந்து டீலாம் போடுவோம் இல்லையா, அந்த பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கைப்பிடி பிடிச்சி நம்ம கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இப்போ இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுப்பையை ஆன் பண்ணணும். ஃபஸ்ட்டே நம்ம ஆன் பண்ணிவிட்டு இந்த கருப்பட்டி தண்ணியில் மாவை போட்டு நம்ம கிளறக்கூடாது, கட்டி பிடிச்சிரும். அதனால் தனியாக நம்ம நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அந்த தண்ணியோடு கலக்கிறது மாதிரி, அந்த கருப்பட்டி தண்ணியோடு கலக்கிறது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. பக்கத்துலேயே இருந்து கிளறி விடணுங்க, இல்லாட்டா அடி பிடிச்சிரும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக இந்த மாதிரி நொர மாதிரி வர ஆரம்பிச்சிரும். நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நெய் ஊற்றிக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். நெய்யும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். நெய் நான் இதில் ஃபஸ்ட்டு நான் ஊற்றிக்க போகிறேன். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே நான் ஃபுல்லாக நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு வாட்டி நீங்கள் நெய் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுட்டே தான் கிளறி விடணும். பக்கத்துலேயே தாங்க இருக்கணும். இதை விட்டுட்டு எங்கேயுமே நம்ம போக முடியாது. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ திக்னஸ் நல்லா நிறையா இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்படி இறுக ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் திக்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 கப் நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் ஊற்றிக்குங்க. உங்களுக்கு அளவுக்காக நான் சொல்கிறேன். நான் வந்து செஞ்சு பழக்கனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அளவு தெரியாததுனால நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் அரிசியும் உளுந்தும் ஒரு கப்புக்கு வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஊற்றணும்னா ஒரு 5 கப்பு தண்ணி எடுத்துட்டு அதில் நீங்கள் karupatti, நான் சொன்னேன் இல்லையா, அந்த அளவுக்கு karupatti நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து ஒரு 3/4 கப்பு எண்ணெய் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற உடம்புக்கு நல்லது தாங்க. எவ்வளோ நாளும் ஊற்றி நீங்கள் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு திகட்டவே திகட்டாது. ஃபஸ்ட்டே நம்ம நெய் ஊற்றிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சுக்கோட வாசம், வெந்தயத்தோட மணம் எல்லாம் சேர்த்து நீங்கள் கிளற கிளற மணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். நம்ம எண்ணெய் ஊற்றின உடனே பாருங்கள், எண்ணெய் இல்லாத மாதிரியே இருக்கும். திரும்பவும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இப்படி 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை அந்த எண்ணெயை அது உறிஞ்சிக்கும். நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடும். அந்த தண்ணி எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நீங்கள் இப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். இதை விடவும் இன்னும் திக்காகணுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் அப்படியே தான் நான் வைக்க போகிறேன். பக்கத்துலேயே இருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நம்ம பக்கத்துலேயே இருந்தாலே டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சே பொறுமையாக நல்லெண்ணெயை ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எனக்கு ஓரளவுக்கு திக்னஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்போ ஆஃப் பண்ணோன்னா நம்ம ஆற வச்சதும் நல்லா திக்காயிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதை நான் வந்து ஆற வைக்க போகிறேன். இதை வந்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க, அப்படியே ஓப்பன்லேயே விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நீர்த்து போகாமல் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாளும் நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா எனக்கு ஆறிடுச்சு. எவ்வளோ திக்காக வந்துடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இதை மாதவிடாய் டைமில் சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு குழி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இதில் ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே நெய்யும் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி தான் செஞ்சுருக்கோம். இருந்தாலும் மாதவிடாய் டைமில் நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்து நம்ம இப்படி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம். இந்த பாரம்பரிய உணவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். karupatti ulundhu kali நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.